ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
மனத்தில் நினைத்தவற்றை அடைய வேண்டி கவலை கொண்ட மனத்தினனாக நான் இருந்த பொழுதிலும் உன்னுடைய கீர்த்தி வாய்ந்த சிறந்த பொன் போன்ற திருமேனி அழகையும் ஆறு முகங்களையும் மிகுந்த வலிமை பொருந்திய வஜ்ரம் போன்ற 12 தோள்களையும் கூரிய நுனியை உடைய வெற்றி வேலையும் சர்பத்தை மூக்கில் பிடித்துக் கொண்டிருக்கிற மயில் வாகனத்தையும் சப்தலோகங்களும் அதிரும்படியாக கொக்கரித்து கூக்குரல் எழுப்பும் சேவலையும் அடியார்கள் எவைகளை துதித்து முக்தி பெருவாழ்வை அடைகிறார்களோ அப்பேற்பட்ட என்றும் இளமையான உனது திருவடிகளையும் மறக்க மாட்டேன் என்கின்றார். இறைவன் நாமத்தை எப்பொழுதும் நினைக்க வேண்டும். தியானம் என்பது அவரவர் வேண்டும் கடவுளின் உருவத்தை நினைப்பது. அப்படி அருமுகனை நினைக்கும் பொழுது திருமேனி, ஆறு முகங்கள், 12 தோள்கள், வேல், மயில், சேவல், திருவடிகள் என்று 24ஐயும் நினைக்க வேண்டும். அப்பொழுது எண்ணின் கூட்டுத்தொகையான 6 எனும் அறுமுகப் பெருமான் ஹிருதயத்திலே தோன்றுவார். மனக்கவலையை தீர்க்க உதவுவார். மனப்பாடம் செய்து எப்பொழுதும் நினைத்துக் கொண்டிருக்க வேண்டிய வரிகள் இவை. அப்பொழுதுதான் இறுதி காலத்திலும் நினைவுக்கு வருவார் இறைவன். யாராயினும் என்னை மட்டுமே எண்ணிக்கொண்டு உடலை விட்டு வெளியேறுவானாயின் உடனேயே எனது இயற்கையை அடைகிறான், இதில் சிறிதும் சந்தேகமில்லை என்று பகவத்கீதை 8வது அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகாவில் 5வது ஸ்லோகத்திலே சொல்லுகிறார். அந்த காலேச்ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் எப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்தியத்ர சம்சயக. உயிரிடும் பொழுது எதை நினைக்கிறானோ அதுவாகவே மறுபிறவி. உதாரணமாக, நாய்க்கு சாதம் போடவில்லையே என்று நினைத்தால் நாயாக பிறந்து விடுவான். தனக்கு ஒரு நல்ல பேரப்பிள்ளை பிறக்க வேண்டும் என்று நினைத்து மறிப்பானேயானால் அந்த பேரனாக அவன் வந்து விடுவான். எனவே இறைவனை நினைத்தால் இறைவனாக மாறி இறையிடம் சேர்ந்து விடலாம். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்வெடுத்து துணையாவர் என்றே ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் எய்ப்பு என்னை வந்து அறியும் பொழுது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே என்று பெரியாழ்வார் திருமொழியிலே கூறியிருக்கிறார். வந்தே மதூதர் வளைத்து பிடித்தனை வாவென்றிழுத்திடும் போது எந்தன் வாதனை ஓங்கிடும் போது மனம் எண்ணிடுமோ தெரியாது அந்த அந்தியம் நீ வர இன்றழைத்தேன் ஆபத் பாந்தவனே ஹரிநாராயணா. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் ஹரிநாராயண ஹரிநாராயண.
நொச்சூர் சுவாமிகள் அகஸ்திய கீதத்தில் பாடுகிறார். சூரியனின் அம்சமாக வந்த சுக்ரீவன் ரஜோகுணத்தை மேற்கொண்டு வாலியை எதிர்த்து தோற்று நின்ற கொடிய போர்க்களத்தில் சுத்த வீரியம் வாய்ந்த குணத்தினனாகிய சுக்ரீவனுக்கு உதவி அவன் பெரிய அரசாட்சியை பெற்று வாழுமாறு அன்புடனுடைய ராகவனின் மருமகனே என்று ஒரு பொருள். ஒருவருடன் ஒருவர் எதிர்த்து போராடி கீழே விழுந்து மடியும் கடூரமான யுத்த களத்திலே சுத்த ஆண்மையை காண்பித்த விபீஷணனுக்கு இலங்கை அரசாட்சியை உரிமையுடன் அன்போடு கொடுத்த சூரியகுலத்திலே அரசகுமாரனாக பிறந்த ரகுவம்ச திலகராமனின் மருமகனே என்று திருப்புகழ் அடிமை திரு நடராஜன் அவர்கள் உரை கூறியிருக்கிறார்கள். ருத்ரன் படைக்கும் கடவுளான பிரம்மனின் மகன் என்று வாயு புராணம் கூறுகிறது. பிரம்மா தன்னை போலவே ஒரு குழந்தை வேண்டும் என நினைத்த பொழுது ருத்ரன் அவர் மடியின் மீது தோன்றுகிறார். அத்துடன் அழுது கொண்டே இருந்தார். அதற்கு பிரம்மா காரணம் கேட்க தனக்கு ஒரு பெயர் வேண்டும் என்று அந்த குழந்தை கூறியது. பிரம்மா உடனே அந்த குழந்தைக்கு ருத்ரன் என்று பெயரிட்டாராம். ஒரு சமயம் பிரம்மனால் படைப்பு தொழிலை செய்ய இயலாது போயிற்று. அவன் சோர்ந்து விழுந்து இறந்த பொழுது அவனது உடல் பரசிவன் அருளால் 11 கூறாகி எழுந்தது என்றும் அந்த 11 கூறுமே ஏகாதச ருத்ரர்கள் என்றும் மத்ச புராணம் கூறுகிறது. வேறு நூல்களில் இந்த வரலாறு சிறிது வித்தியாசமாக சொல்லப்படுகிறது. பிரம்மனின் வேண்டுகோளின்படி சிவனால் பிரம்மனது நெற்றியிலிருந்து 11 ருத்ரர்கள் உருவாக்கப்பட்டார்கள். அவர்களை கண்ட பிரம்மன் மயக்கமுற அவர்களே தாமே படைப்பு தொழிலை செய்ய தொடங்கினார்களாம். ஒவ்வொரு ருத்ரரும் கோடி ருத்ரரை படைக்க பிரம்மன் சோர்வு நீங்கி எழுந்த பொழுது அங்கே 11 கோடி ருத்ரர்கள் காணப்பட்டார்களாம். இதனால் வெகுண்ட பிரம்மன் சிவனிடம் அழுது விண்ணப்பம் செய்தாராம். எனவே சிவபெருமான் அந்த ருத்ரர்களை அழைத்து படைப்புத் தொழிலை தொடர வேண்டாம் என்று கட்டளையிட்டு அவர்களுக்கு என்று புதிய உலகம் ஒன்றை படைத்து அங்கே சென்று வாழ கட்டளை அருளினார். இந்த ருத்ரர்கள் வழிபாடு செய்த லிங்கங்களை ருத்ரகோட்டீஸ்வரர் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த ருத்ரர்கள் தம் உலகிற்கு அப்பாலும் போர் தொழில் செய்யும் வீரர்களிடமும் அவர்களின் ஆயுதங்களிலும் அவர்களின் கோபத்திலும் வந்து தங்குவதாயும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு உருவம் வைத்து வழிபடும் வழக்கமில்லை. இவர்களை குறிக்க 11 லிங்கங்களை அமைத்து பூஜிக்கும் வழக்கமே காணப்பட்டது. என்றாலும் காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் கோவிலில் ஏகாதச ருத்ரரின் சிற்பங்கள் காணப்படுகின்றன. இவர்களின் பெயர்கள் மகாதேவன், ஹரன், ருத்ரன், சங்கரன், நீலலோகிதன், ஈசானனன், விஜயன், பீமதேவன், பவோத்பவன், கபாலி, சௌமியன். இவர்கள் வழிபட்ட லிங்கங்களில் முறையே தோமரம், கொடி, வாள், வஜ்ரம், அம்பு, அங்குஷம், மணி, தாமரை, தண்டு, வில், மழு ஆகிய ஆயுதங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும் என்று தெரிகிறது. இந்த ஆயுதங்களை முருகப்பெருமான் ஏந்தியிருக்கிறார் என்பது தவர்வாழ் தோமர சூலம் என்னும் பாடலிலே தெரிகிறது. ஆகவே அந்த 11 ருத்ரஸ்வரூபமாக முருகப்பெருமான் நமக்கு தெரிகிறார். ஸ்ரீமத் பாகவதத்தில் ருத்ரர் வரலாறு சிறிது வித்தியாசமாக பேசப்பட்டிருக்கிறது.
அவர்களின் பெயர்கள் அஜர், ஏகபாதர், அக்னிபுத்திரர், விரூபாட்சர், ரைவதர், ஹரர், பகுரூபர், திரியம்பகர், அசுரேஷர், சாவித்திரர், ஜெயந்தர் என்பனவாகும். சாக்த தந்திரங்களிலே இந்த ருத்ரர்கள் மகாசக்தியின் காவல் தேவர்களாக காட்டப்படுகிறார்கள். இந்த வகையில் ஸ்ரீ லலிதா மகா திரிபுரசுந்தரியின் ஸ்ரீ சிந்தாமணி கிரகத்தை காவல் புரியும் எண்ணில்லாத ருத்ரர்கள் பற்றி வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. வடமொழியில் ருத்ரன் என்றால் அழச் செய்பவன் என்று பொருளாகும். யாரை என்று வினா எழுப்புகிற பொழுது தீயவர்களை என்று குறிப்பிடுவார்கள். இதைவிட ருத்ரன் என்பவன் துன்பத்தை ஓட்டுபவன் என்றும் குறிப்பிடுவார்கள். சுரலோக பரிமள கற்பக அடவி அரி அழி சுற்று பூவுதிர் பழனிமலை என்கிறார். தேவலோகத்தில் இருக்கும் நறுமணம் வீசும் கற்பகத்தோப்பில் இசைவாடும் வண்டுகள் மகரந்த பொடியை தேடி அசைப்பதால் பூக்கள் உதிர்ந்து கீழே விழப்பெற்றுள்ள பழனி என்கின்றார். கற்பனை என்று நினைக்காதீர்கள். அவர் காலத்தில் பழனி தேவலோகம் போல் வளமாக இருந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
கதியை விலக்கு மாதர்கள் புதிய இரத்ன பூஷண கனதன வெற்பு மேல் மிகு மயலான. கதியை விலக்கு மாதர்கள் புதிய இரத்ன பூஷண கனதன வெற்பு மேல் மிகு மயலான. கவலை மனத்தனாகிலும் உனது பிரசித்தமாகிய
கவலை மனத்தனாகிலும்
உனது பிரசித்தமாகிய கவலை மனத்தனாகிலும் உனது பிரசித்தமாகிய
கவலை மனத்தனாகிலும்
உனது பிரசித்தமாகிய கனதன மொத்தமேனியும் முகமாறும்.
கனதன மொத்தமேனியும்
முகமாறும். அதிபல வஜ்ரவாகுவும் அகில் நுனை வெற்றி வேலதும் அரவு பிடித்த தோகையும் உலகேழும்.
அதிபல
வாகுவும் அகில் நுனை வெற்றி வேலதும் அரவு பிடித்த தோகையும் உலகேழும். அதிரவரற்று கோழியும் அடியார் வழுத்தி வாழ்வோரும்.
அடியர்
வழுத்தி வாழ்வுறும் அதிரவரற்று கோழியும் அடியர் வழுத்தி வாழ்வுறும்
அதிரவரற்று கோழியும்
அடியர் வழுத்தி வாழ்வுறும் அபிநவ பத்ம பாதமும் மறவேனே.
அபிநவ பத்மபாதமும்
மறவேனே. இரவி குலத்தி ராஜத மருவியதற்கு வேட்கடு ரணமுக சுத்த வீரிய குணமான.
இரவி குலத்திராசத மருவியெதிர்த்த
ரணமுக சுத்த வீரிய குணமான
குணமான
இளையவனுக்கு நீழ்முடி அரசது பெற்று வாழ்வுற
இளையவனுக்கு நீமுடி அரசது பெற்று
வாழ்வுற இளையவனுக்கு நீழ்முடி அரசது பெற்று வாழ்வுற
இளையவனுக்கு நீமுடி
அரசது பெற்று வாழ்வுற இதமுடளித்த ராகவன் மருகோனே.
இதமுடளித்த ராகவன்
மருகோனே. 11 ருத்திராதிகள் தபனம் விளக்கு மாளிகை பரிவொடு நிற்கும் ஈசுர சுரலோக.
11 ருத்திராதிகள்
தபனம் விளக்கு மாளிகை பரிவொடு நிற்கும் ஈசுர சுரலோக. பரிமள கற்பகாடவி அரியணி சுற்று பூதே.
பரிமள கற்பகாடவி
அரியணி சுற்று பூதே. பரிமள கற்பகாடவி அரியணி சுற்று பூதே.
பரிமள கற்பகாடவி
அரியணி சுற்று பூதே. பழனி மலைக்குள் மேவிய பெருமாளே.
பூவுதிர்
பழனி மலைக்குள் மேவிய பெருமாளே. அதிபல வஜ்ரவாகுவும் அயிலுனை வெற்றி வேலதும் அரவு பிடித்த தோகையும் உலகேழும்
உலகேழும்
அதிரவரற்று கோழியும் அடியார் வழுத்தி வாழும் அபிநவ பத்மபாதமும் மறவேனே. பூவுதிர் பழனி மலைக்குள் மேவிய பெருமாளே. பூவுதிர் பழனி மலைக்குள் மேவிய பெருமாளே.
முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். கதியை விலக்கு மாதர்கள் எனும் பழனி திருப்புகழ் பாடலையும் சுக்ரீவ பட்டாபிஷேகம் குறித்து அருணகிரியார் வாக்கையும் கேட்டோம். கம்பர் பெருமான் வாக்கை நோக்குவோம். மாயை என்னும் திரை வாலியினுடைய மனதை விட்டு நீங்கிய பிறகு பரம்பொருள் ராமன் என்பதை உணர்ந்தவனாகி இறக்கும் தருவாயில் பூர்ண ஞானம் பெற்று திகழ்ந்தான். வாலி மீண்டும் பேசுகிறான். ஓவிய உருவத்தோனே ராமா, எளியோனாகிய நான் உன்னிடம் கேட்கும் வரம் ஒன்று உண்டு. என் தம்பிக்கு ஒரு பழக்கம் உண்டு. அந்த பழக்கத்தின் காரணமாக கள்ளை உண்டு புத்தி மாறுபாடு அடைந்து ஏதேனும் உன்னிடம் தவறு செய்வானானால் அவனை கோபித்து என் மீது ஏவி இந்த கொடிய அம்பை அவன் மீது ஏவி விடாதே என்று கேட்டுக்கொண்டான். தக்கோய் ராமா, நான் தங்களிடம் மீண்டும் மற்றொரு வரமும் உண்டு, கேட்பாயாக. உன்னுடைய தம்பிமார்கள் உன்னிடம் எத்துணை அன்பும் பாசமும் கொண்டுள்ளனர் என்பது எனக்கு தெரியும். அவர்கள் ஒரு கால் என் தம்பி சுக்ரீவனை இவன் தன் சொந்த அண்ணனையே கொல்லுவித்தவன் என்று இகழாமல் பார்த்துக்கொள். ஏன் தெரியுமா? நீ இவனோடு நட்பு கொள்ளும் பொழுது இவன் கொலையை முடித்த பின்பு உனது வேலைகளை செய்து முடிக்க இவன் இருக்க வேண்டும் அல்லவா? அங்கதன் இறந்து கொண்டிருக்கும் தந்தை வாலியை பார்த்து, உமையூர் பாகனான அந்த பரமேஸ்வரனை தவிர வேறு யாரையும் வணங்கி அறியாத கைகளை உடைய தந்தையே, நீ அன்று பாற்கடலை கடைந்து எடுத்த அமுதத்தை உடனே தேவர்கள் வாழ்ந்திருக்க அதனை அருந்தாமல் பிறர்க்கு கொடுத்த நீ இப்படி கீழே விழுந்து கிடக்கிறாயே என்று வருந்துகிறானாம். இதுவரை நாம் கண்டது கம்பர் பெருமான் தனது ராமகாதியில் கூறியுள்ளபடி கதையோட்டத்தை பார்த்தோம். இனி இதே பகுதி பற்றி வால்மீகி என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். வாலி மூர்ச்சையுற்று கிடந்தானே அன்றி இறக்கவில்லை. வானரர்கள் வாலி இறந்தான் என்று அஞ்சி ஓட அவர்களிடமிருந்து வாலி ராமபிரானால் கொல்லப்பட்டான் என்று தாரி கேள்விப்படுகிறாள்.
உடனே அவள் வாலி கிடக்குமிடம் சென்று வாலி இறந்து போய்விட்டான் என்று எண்ணி அழுது புலம்பி அங்கதனை நினைத்து வருந்தி சுக்ரீவனிடம் சில வார்த்தைகள் பேசிவிட்டு தானும் இறக்க துணிகிறாள். அப்பொழுது ஹனுமன் அவள் அருகில் வந்து அவளை தேற்றி அங்கதனுக்காக உயிர் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். ஆனால் அவளோ சுக்ரீவனே அரசனாகட்டும், அவனே அங்கதனை பார்த்துக் கொள்ளட்டும் என்று கூறி உயிரை விட துணிகிறாள். அப்பொழுது வாலி மூர்ச்சை தெளிந்து சுக்ரீவனிடம் அவனே தனக்கு பிறகு அரசை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அங்கதனையும் தாரையையும் காப்பாற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறார். அங்கதனுக்கு சில அறிவுரைகளையும் கூறிய பிறகு இறந்து போகிறான். தாரை மறுபடியும் கதறி அழுகிறாள். அனைவரையும் ராமன் தேற்றிய பிறகு இறுதி கடன் நடைபெறுகிறது. வாலியின் அந்திம கிரியைகள் அனைத்தும் முடிந்த பிறகு ராமபிரான் தம்பி லக்ஷ்மணனிடம், ஐய, கதிரோன் மைந்தனுக்கு உன் கைகளால் முறைப்படி முடிசூட்டுவாய் என்று பணிக்கிறார். அது காலத்தில் அருட்கு நாயகன் மதிசால் தம்பியை வல்லை ஏவினான். கதிரோன் மைந்தனே ஐய கைகளால் விதியால் மௌலி மிலைச்சுவாயனா. உடனே லக்ஷ்மணன் அனுமனிடம் அதற்கான எல்லா பொருள்களையும் கொண்டு வரும்படியாக பணிக்கிறார். அவ்வண்ணமே ஹனுமனும் நீராட்டுக்கு வேண்டிய புண்ணிய தீர்த்தம், மங்கள பொருட்கள் அவற்றை கொண்டு வருகிறார். அப்போதே அருள் நின்ற அண்ணலும் மெய்ப்போர் மாருதி தன்னை வீர நீ இப்போதே கொணர்க என்ன செய்வினைக்கு ஒப்பு ஆம் யாவையும் என்று உணர்த்தலும் மண்ணும் நீர் முதல் மங்களங்களும் எண்ணும் பொன்முடி முதல யாவையும் நண்ணும் வேலையில் நம்பி தம்பியும் திண்ணம் செய்வன செய்து செம்மலை. பொன்னாலான மணிமுடி அனைத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறார். மறையவர்கள் ஆசி கூற, தேவர்கள் நன்மலரை தூவ, நன்னெறி ஒழுகும் ராமனின் இளவல் முறைப்படி சுக்ரீவனுக்கு முடியினை சூட்டுகிறார் என்பதை கம்பர் வாக்கு. மறையோராசி வழங்க வானுளோர் நரை தோய் நாள் மலர் தூவ நல் நெறிக்கு இறையோன் தன் இளையோன் அவ்வேந்தலை துறையோர் நூல் முறை மௌலி சூட்டினான். கிஷ்கிந்தைக்கு அரசு மன்னனாக முடிசூட்டுக் கொண்ட சுக்ரீவன் ராமரின் பாதத்திலே விழுந்து பணிந்தான். அவனை தூக்கி நிறுத்தி தன் மார்போடு தழுவிக்கொண்டு அவனுக்கு பல அறிவுரைகளை கூறுகிறார் ராமர். வீரா, நீ இங்கிருந்து சென்று உன் இருப்பிடமான கிஷ்கிந்தையில் நீ புரிய வேண்டிய காரியங்களை முறைப்படி ஆராய்ந்து நெறிப்படி செய்து முடித்து உன் ஆட்சிக்கு பெருமை சேர்க்கும்படி நடந்து கொண்டு போரில் மாண்டு போன வாலியின் மைந்தன் அங்கதனோடும் சேர்ந்து நலமாக வாழ்வாயாக என்று வாழ்த்தினார். புதிய அரசனுக்கு நீதி போதனை செய்யும் சம்பிரதாயப்படி தன்னை வணங்கிய சுக்ரீவனுக்கு நீதி உபதேசங்களையும் செய்கிறார் ராமர். செய்வன செய்தல் யாண்டும் தீயன சிந்தியாமை வைவன வந்த போதும் வசையில இனிய கூறல் மெய்யன வழங்கல் யாவும் மேவின கல் இன்மை உய்வன ஆக்கி தம்மோடு உயர்வன உவந்து செய்வாய்.
உன் அமைச்சர் முதலானோர் உன்னுடன் பழகும் இடத்து உன்னை அகன்று நெடுந்தொலைவுக்கு சென்று விடாமலும் அல்லது உன்னை மிகவும் ஒட்டிக்கொண்டு விடாமலும் நிற்பாயாக. மன்னன் எனும் மரியாதையை காப்பாற்றிக் கொள்வாயாக. பகைவரிடத்தும் இனிமையான பேச்சும் இன்முகம் கொண்டவனாக இரு. அரசன் நேர்மையின்றி நட்பு பகைமை நொதுமல் உதாசீனம் செய்து என்ற வேற்றுமையால் அளவு மிஞ்சிய ஈகை பேரவா ஈயாமை பொருள் கொடாமை என்கின்ற இவரல் எவரையும் இகழ்ச்சி முதலியன கொள்ளலாகாது. எவரையும் சிறியர் என்று கருதி சிறுமை செய்யாதே. மங்கையர் பொருட்டே மாந்தருக்கு மரணம் கிட்டும் என்னும் உண்மையை வாலியின் மரணத்தால் தெரிந்து கொள். மேலும் துன்பமும் பசையும் கூட பெண்களாலே வந்து சேரும் என்பதனை எங்களிடமிருந்து தெரிந்து கொள். கீழ்குடிகள் மாட்டு அன்பு காட்டி ஒழுகுதல் நன்று. அங்ஙனம் ஒழுகுமிடம் குற்றம் புரிந்தாரை தண்டித்தல் அரசு முறை என்பதை உணர்ந்து கொள். ஆக்கத்திற்கு காரணம் அறம், அதன் அழிவுக்கு காரணம் பாவம். ஆகவே ஆக்கம் தரும் அறத்தை கடைபிடித்தலே நலம் பயக்கும். வறுமையை தரும் பாவத்தை கை கொள்ளுதல் ஆகாது. அறிஞர்கள் கூறிய இயல்பின்படி நீ சென்று ஆட்சி செய்து மழைக்காலம் கழிந்த பிறகு உன் பெரும் சேனையை திரட்டிக் கொண்டு இங்கு வந்து சேர்வாயாக. இப்பொழுது நீ செல்லலாம் என்று சொன்னார் ராமர். ஆவணியும் புரட்டாசியும் கார்காலம், முன்னால் உள்ள ஆடியும் பிறகு ஐப்பசியும் சேர்த்து 4 மாதங்களையும் மாரிக்காலம் என்பதால் அது முடிந்த பிறகு படையுடன் வா என்று படிக்கிறார். இன்னது தகைமை என்ப இயல்புலி மரபின் எண்ணி மண் அரசு இயற்றி என் கண் மறுவுழி மாரிக்காலம் பின்னுறு முறையின் உந்தன் பெரும் கடல் சேனையோடும் துன்னுதி போதி என்றான் சுந்தரன் அவனும் சொல்வான். அரசருக்கு உரிய யாவும் மாற்றுழி ஆற்றி ஆன்ற கரைசெயற்கு அரிய சேனை கடலொடும் திங்கள் நான்கின் வீரசுக இன்பால் நின்னை வேண்டினன் வீர என்றான். ஒரு செயற்கு எளிதுமாகி அரிதும் ஆம் ஒழுக்கில் நின்றான். நகரத்துக்குள் வந்து தங்கும்படி சுக்ரீவன் ராமனை வேண்டிக் கொள்கிறான். தாம் தவவிரதம் பூண்டமையால் அரசருக்குரிய அரண்மனை வாழ்வு கூடாது என்று ராமன் நகரத்துக்குள் வர மறுத்து விடுகிறார். அதோடு சீதையை பிரிந்து துன்புறும் தனக்கு சுக வாழ்க்கை தேவையில்லை என்றும் சொல்லுகிறார். அறிந்தம நின்னை அண்மி அருளுக்கும் உரியேமாகி பிரிந்து வேறு எய்தும் செல்வம் வெறுமையின் பிரிது அன்றாமால் கரும் தடம் கண்ணினாளை நாடல் ஆம் காலம் காரும் இருந்து அருள் தருதி எம்மோடு என்று அடி இணையின் வீழ்ந்தான். ஏழிரண்டு யான் போந்து எரிவனத்து இருக்க என்றேன் வாழியாய் அரசர் வைகும் பலனர் வைகள் உள்ளேன் பாழி அம் தடந்தோள் வீர பார்த்திலை போலும் அன்றே யாழிசை மொழியோடு அன்றி யான் உறும் இன்பம் என்னோ. இப்படி ராமர் கூறியதற்கு சுக்ரீவன் மறுத்து எதுவும் கூறாமல் ராமரது மிக உயர்ந்த தப வடிவை கருதி அன்னாரது விருப்பத்துக்கு மாறாக எதையும் செய்ய விரும்பாதவனாக கண்களில் நீர் பொங்கி வர நெடுஞ்சான் கிடையாக கீழே விழுந்து வணங்கி அளவற்ற துன்பத்தை தன் மனத்தகத்தை வைத்துக் கொண்டு கிஷ்கிந்தை நகரை நோக்கிச் செல்கிறார். மறித்து ஒரு மாற்றம் கூறான் வான் உயர் தோற்றத்து அன்னான் குறிப்பறிந்து ஒழுகல் மாதோ போதியிலராதல் என்ன நெறிப்பட கண்கள் பொங்கி நீர்வர நெடிது தாழ்ந்து பொறிப்பு அருந்துன்பம் முன்னா கவி குலத்து அரசன் போனான். இங்கே கம்பர் பெருமான் நெடிது தாழ்ந்து எனும் பதத்தை உபயோகப்படுத்துகிறார். நெடிது தாழ்தல் என்றால் உடலின் 8 உறுப்புகள் பூமியிலே படும்படி விழுந்து வணங்குதல். இதனைத்தான் சாஷ்டாங்க நமஸ்காரம் அல்லது நெடுஞ்சான் கிடை என்பார்கள். அப்பொழுது அங்கதன் ராமபிரானின் காலில் விழுந்து வணங்குகிறான். தன் காலில் விழுந்து வணங்கிய அங்கதனை ராமன் கருணையோடு நோக்கி, அங்கதா, அருமை மைந்தா, நீ சீரிய ஒழுக்கமுடையவனாக இருக்க வேண்டும். சுக்ரீவனை உன் சிறிய தந்தை என்று எண்ணாமல் அவனை உன் தந்தையாகவே மதித்து நடக்க வேண்டும் என்றான். வாலி காதலனும் ஆண்டு மலரடி வணங்கினானே, நீலமா மேகம் மன்ன நெடியவன் அருளின் நோக்கி சீலம் நீ உடையை ஆதல் இவன் சிறு தாதை என்ன மூலமே தந்த நுந்தை ஆம் என முறையின் நிற்றி. ஆன்றவர்க்கு உரியது ஆய அரசினை நிறுவி அப்பால் ஏன்று எனக்கு உரியது ஆன கருமமும் இயற்றற்கு ஒத்த சான்றவர் நின்னின் இல்லை. ஆதலால் தருமம் தானே போன்ற நீ யானே வேண்ட அத்தலை போதி என்றான். சுக்ரீவனை தொடர்ந்து அங்கதனும் கிஷ்கிந்தை நோக்கி செல்ல தொடங்கினான். அப்பொழுது ராமன் அனுமாரை பார்த்து, பேரெழில் வீரா, நீ போய் அவருடைய அரசுக்கு துணையாக இரு என்றார். பொய் என்பதே அறியாத ஹனுமன், அடியேன் இங்கேயே தங்கி தங்களுக்கு என்னால் இயன்ற அளவு குற்றேவல் செய்கிறேன் என்று ராமன் பாதங்களில் விழுந்து வணங்கி வேண்டிக் கொள்கிறார். அதற்கு ராமன், அரசுக்கு இன்றியமையாத குணங்கள் அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம், தூங்காமை, கல்வி, துணிவுடைமை முதலிய நற்பண்புகளாகும். இவை நிறைய பெற்ற வாலி இந்த ராஜ்யத்தை ஆண்டான். இப்பொழுது அவன் இல்லாத நிலையில் புதியவன் சுக்ரீவன் ஆளுகின்ற பொழுது எதிரிகள் எவரேனும் நாட்டை கைப்பற்ற வரலாம். எனவே நீ போய் அவனுடன் இருந்த நல்லாட்சி செய்து எனக்கு உதவ படைகளையும் திரட்டி கொண்டு வந்து சேர்வாயாக என்றார். ஆரியன் அருளின் போய் தன் நகல் மலை அகத்தனான சூரியன் மகனும் மான துணைவரும் கிளையும் சுற்ற தாரையை வணங்கி அன்னாள் தாய் என தந்தை முந்தை சீரியன் சொல்லே என்ன செவ்விதின் அரசு செய்தான். வள அரசு எய்தி மற்றி வானர வீரர் யாரும் கிளைஞரின் உதவ ஆணை கிளர் திசை அளப்ப கேளோடு அளவு இலா ஆற்றல் ஆண்மை அங்கதன் அறங்கொள் செல்வத்து இளவரசு இயற்ற ஏவி இனிதினின் இருந்தான் இப்பால். ராமபிரான் அப்படி கூறவும் தங்கள் ஆணை எதுவாகின் நான் அதன்படியே நடக்கிறேன் என்று சொல்லி அவர்களை வணங்கிய பிறகு மாருதி அங்கிருந்து போனார். அவர் போன பிறகு லக்ஷ்மணனுடன் வேறொரு மலையை சென்றடைகிறார் ஸ்ரீராமர். ஆழியான் அணைய கூற ஆனா ஈதாகின் அகுதே வாழியாய் புரிவன் என்று வணங்கி மாருதியும் போனான். சூழிமால் யானை என்ன தம்பியும் தானும் தொல்லை ஊழி நாயகனும் வேறோர் உயர்தடம் கின்றம் உற்றான்.
நகரத்துக்கு திரும்பிய சுக்ரீவன் தனது அமைச்சர் பரிவாரங்கள் சுற்றி இருக்க தாயை போன்ற அண்ணன் வாலியின் மனைவியான தாரையை வணங்கி அவள் கூறு அறிவுரைகளின்படியும் சான்றோர் மொழிகளுக்கு ஏற்பவும் செங்கோல் வளையாமல் ஆட்சி செய்யத் தொடங்கினான். அங்கதனை இளவரசராக இருந்து ஆட்சி புரியுமாறு கட்டளையிட்டு இனிமையாக தனது நகரத்தின் கண் வீற்றிருந்தான். இதோடு அரசியற் படலம் நிறைவு பெறுகிறது. இதையடுத்து கார்கால படம் மழைக்கால வர்ணனையும் இயற்கை அழகையும் வர்ணித்து கார்காலத்தைக் கண்ட ஸ்ரீராமர் விரக தாபத்தால் சீதை பிரிந்து வாடுவதையும் லக்ஷ்மணர் ஸ்ரீராமரை தேற்றுவதையும் கூறுகிறது. அடுத்த பதிவிலே கார்காலம் கழித்து வரவேண்டிய சுக்ரீவனை பார்ப்போம். முருகாசரணம். முகராமார்ப்பணமஸ்து.